வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பாத்துட்டு வரலாம் வாங்க. செந்தில் அவங்க அப்பா கிட்ட தான் மனசுல இருக்கிறத சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள வர்ற அவங்க பின்னாடியே வர்ற கோமதி, டேய் என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? அப்பாவை எடுத்தெறிஞ்சு பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியான்னு கேக்குறாங்க. நான் எதுவும் தப்பா பேசலையேம்மான்னு செந்தில் சொல்றாரு. நீ பேசுனதை கேட்டு அப்பாவோட முகம் எப்படி மாறி போச்சுன்னு பார்த்தல்ல அப்படின்னு கோமதி கேட்க, அப்பாவோட முகம் மாறினதுனால நான் பேசுனது தப்புன்னு ஆகாது இல்லம்மா அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் என்னடா பேசுற நீ? உன் அப்பா உன் செலவுக்கு பணம் தர்றது இல்லையா என்ன? எது கேட்டாலும் கொடுக்கதானே செய்யறாரு அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க, சரி நீ அப்படியே நினைச்சுக்க அப்படிங்கிற செந்தில் அங்கிருந்து வெளியே போக நடக்க, டேய் நில்லுடா, என்ன பேச்செல்லாம் ஒரு தினுசா இருக்கு, கல்யாணம் ஆன திமிரா அப்படின்னு கோமதி கேட்க, திமிரெல்லாம் இல்லம்மா, ஆனா நான் அப்படி பேசுனதுக்கு எனக்கு கல்யாணம் ஆனதும் ஒரு காரணமா, இன்னும் காசுக்காக அவர்கிட்ட போய் நிக்கிறது கஷ்டமா இருக்குமா, நான் என்ன சின்ன புள்ளையா, ஏன் தலையெழுத்து தான் இப்படி ஆயிடுச்சு, கதிராவது நிம்மதியா இருக்கட்டுமே அப்படின்னு செந்தில் சொல்ல, அது வரலும் பரிதாபமா பாத்துட்டு இருக்க கோமதி, டேய் இங்க பாரு, இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, என்னமோ உங்க அப்பா எதுவுமே செய்யாத மாதிரி பேசிட்டு இருக்க, அவரை இப்படி எல்லாம் கஷ்டப்படுத்தாதடா அப்படின்னு கோமதி சொல்ல, அதானே என்ன ஆனாலும் அவரு உனக்கு கஷ்டப்படக்கூடாது, நாங்க எப்படி கஷ்டப்பட்டாலும் உனக்கு பரவாயில்ல அப்படிதானேமான்னு செந்தில் கேக்குறாரு. டேய் அப்படின்னு கோமதி சொல்ல, எனக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் ஆகி இம்புட்டு நாள் ஆகுது, அவ எனக்கு சட்டை வாங்கி கொடுத்தாமா, என்கிட்ட காசே இல்ல, ஆனா இல்லாத காசை வைக்கிறதுக்கு பர்ஸ் வாங்கி கொடுத்திருக்கா, இன்னும் என்னெல்லாமோ வாங்கி கொடுக்கறாமா, ஆனா இது வரைக்கும் அவளுக்கு ஆசையா ஒரு புடவை கூட நான் வாங்கி கொடுத்தது இல்லம்மா. ஏமா அப்பா உனக்கு புடவை வாங்கி கொடுத்தா உன் முகத்துல எம்புட்டு சந்தோஷம் வரும், அந்த சந்தோஷத்தை மீனா முகத்துல நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லம்மா அப்படின்னு செந்தில் ரொம்பவே வருத்தமா சொல்றாரு. இல்ல அப்பா கிட்ட காசு வாங்கின்னு கோமதி ஆரம்பிக்க, அப்பா கிட்ட காசு வாங்கி ஏன் பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்க சொல்றியாமா, என்னன்னு கேட்க சொல்ற? அப்பா அப்பா என் பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்கணும், காசு கொடுங்கன்னு கேட்கணுமா, எம்புட்டு அவமானமா இருக்கும் எனக்கு, சொல்லுமா. சரிம்மா, என்னோட இந்த வெக்கத்தெல்லாம் விட்டுட்டு அவர்கிட்ட கேக்குறேன்னு வச்சுக்குவோம், அவர் என்ன சொல்லுவாருன்னு நினைக்கிற? ஏண்டா இப்ப என்ன தீபாவளியா பொங்கலா, இப்ப எதுக்கு புடவை வாங்கி கொடுக்கணும்னு கேப்பாரு. அப்புறம் பணத்தோட அருமையை பத்தி பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. கடைசியில போனா போகுதுன்னு ஒரு முந்நூறு ரூபாய கையில கொடுத்து இந்தாடா இதை வச்சு புடவைய வாங்கிக்கன்னு சொல்லிடுவாரு. அந்த காசை வச்சுட்டு நான் எங்க இருந்துமா புடவை வாங்கி கொடுக்கறது? உனக்கு ஞாபகம் இருக்குதாமா, ஒரு தடவை நானும் மீனாவும் வெளியே சாப்பிட்டப்ப என்னெல்லாம் பேசினாரு. மீனாவுக்கு அதெல்லாம் பிரச்சனையே இல்லம்மா, எம்பட்டு வருத்தம் இருந்தாலும் அதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்குவா, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா. ஆனா ராஜி அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல, இதெல்லாம் எனக்கு பழகிருச்சுமா. ஆனா கதிர் என்ன மாதிரி இல்ல, அவனுக்கு இந்த மாதிரி விஷயமெல்லாம் செட் ஆகாது, பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே தான் இருப்பான். அப்புறம் மறுபடியும் அவனுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரும், அதுக்கு நீதானேமா வருத்தப்படுவ. இதையெல்லாம் யோசிச்சுதாம்மா நாங்க அப்படி பேசினேன், மத்தபடி அப்பாவை எதிர்த்து பேசணும்லாம் நான் பேசலமா, அப்படி நான் நினைக்கவும் இல்ல. சரியாம்மா கடைக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேங்கிற செந்தில் அங்க இருந்து தலையை குனிஞ்சிட்டு கிளம்பிடுறாரு. கோமதிக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம திகைச்சு போய் போற செந்திலையே பாத்துட்டு நிக்கிறாங்க. செந்தில் அந்த பக்கமா போக ராஜி அங்க நிக்கிறாங்க. பின்னாடியே வர்ற கோமதி, ஏய் உங்க மாமா எங்கடி?
அப்படின்னு கேட்க அவரு அப்பவே போயிட்டாருங்க அப்படிங்கிறாங்க ராஜி. ஐயோ, வருஷக்கணக்கா இந்த குடும்பத்துக்காக ஓடுறாரு, உழைக்கிறாரு, அது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. எல்லாத்துக்குமே அவரை தான் குறை சொல்றாங்க. அவரு என்னதான் பண்ணுவாருன்னு புலம்புறாங்க கோமதி. அத்தை அதுன்னு ராஜி ஏதோ சொல்ல வர, இதோ பாரு, யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம், என்ன கொஞ்ச நேரம் தனியா விடுமா அப்படிங்கிற கோமதி ரூமுக்குள்ள போயிடுறாங்க. எதிர் வீட்டுல சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேரும் சோஃபால உட்கார்ந்துருக்க குமரவேல் உள்ளர வர்றாரு. வாடா, ஏண்டா அந்த மரக்கடை ச சுப்பிரமணிய பாத்தியான்னு சக்திவேல் கேட்க, ஆ பாத்துட்டேன்பா, பாத்து வட்டி பணத்தையும் வாங்கிட்டேன் அப்படின்னு குமரவேல் சொல்றாரு. அவங்கிட்ட வட்டி பணத்தை வாங்கிட்டியா? ஹா, அவங்கிட்ட கரெக்டா வட்டி பணத்தை வாங்கிட்டா நீ பெரிய ஆள் தாண்டா, பொழைச்சுக்குவ அப்படின்னு சக்திவேல் பாராட்டுறாரு. அப்பா, வட்டி பணம் எப்படி வசூல் பண்ணுங்கிறத நான் நல்லாவே கத்துக்கிட்டேன்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல பெருமையா சிரிக்கிறாரு சக்திவேல். பெரியப்பா, இந்த லெட்டரை மேனேஜர் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்ல, என்ன லெட்டர்டான சக்திவேல் கேக்குறாரு. டவுன் பஞ்சாயத்துல இருந்து நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு குமரவேல் சொல்ல, குடுன்னு கையை நீட்டுறாரு முத்து. இந்தாங்கன்னு குமரவேல் நீட்டின லெட்டர் வாங்கி பிரிக்கிறாரு முத்துவேல். அவரோட முகம் ஒரு மாதிரியா இருக்கு. அண்ணே என்னென்ன நோட்டீஸ் அப்படின்னு சக்திவேல் பரபரப்பா கேட்க, அம்மன் கோயில் பக்கத்துல இருக்க நம்ம கடையை இடிக்கணுமா, நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்கிறாரு பெரியவரு. என்னண்ணே கடையை இடிக்கணுமா, எதுக்குண்ணே அப்படின்னு சின்னவர் கேட்க, நம்ம ஆக்கிரமிப்புல அந்த கடையை கட்டியிருக்கோமா அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆ அதுக்காக நோட்டீஸ் அனுப்பிடுவாங்களா அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. ஒரு மாசத்துக்குள்ள இடிக்கணுமா, அப்படி இல்லைன்னா அவங்களே இடிச்சிருவாங்களாம்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, ஆ அதையும் நான் பாத்துறேன்டா, எவனுக்கு தைரியம் இருக்குன்னு பாக்குறேன் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, நான் இன்னைக்கே டவுன் பஞ்சாயத்துக்கு போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. அண்ணே சின்ன சின்ன வேலைண்ணே, இதுக்கெல்லாம் நீங்க எதுக்குண்ணே போகணும், நான் பாத்துக்கிறேன். நமக்கு நோட்டீஸ் அனுப்புற தைரியம் எவனுக்கு வந்தது, நான் போய் பாத்துட்டு வரேனே அப்படின்னு சக்திவேல் சொல்றாரு. பிரச்சனை எதுவும் ஆகாது இல்லப்பா அப்படின்னு குமரவேல் கேட்க, ஏண்டா டேய் எவனாவது புதுசா வேலைக்கு வந்திருப்பான்டா, ஆள் தெரியாம நோட்டீஸ் அனுப்பியிருப்பான், பாத்துக்கலான்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்கப்ப பாட்டி வெளியே வர்றாங்க. வர்ற அம்மாவை பார்த்து உட்காருமாங்கிறாரு முத்துவேல். சோஃபால உங்க உட்கார, அம்மா மூட்டு வலி இப்ப எப்படி இருக்குன்னு கேக்குறாரு அவரு. பரவாயில்ல முத்துன்னு அவங்க சொல்ல, ஆஸ்பத்திரிக்கு போகணுமான்னு கேக்குறாரு பெரியவரு. டேய் வயசானா ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஏதாவது வந்துகிட்டே தான் இருக்கும், எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கு ஓடிட்டு இருக்க முடியுமாப்பா? ஆஸ்பத்திரிக்கு போய் உடம்ப சரி பண்ணி இன்னொரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு வாழவா போறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உங்களுக்கு என்ன அப்பத்தா, நீங்க நூறு வயசுக்கு மேல சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு குமரவேல் சொல்றாரு. ஐயய்ய அம்புட்டு ஆயுசெல்லாம் எனக்கு வேண்டாம், பழனிக்கு ஒரு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் இருந்தா போதும் அப்படின்னு பாட்டி சொல்ல, முத்துவேல் யோசனையா பாக்குறாரு. அவனுக்காவது கல்யாணம் ஆகிறதாவது அப்படின்னு சக்திவேல் ஒரு மூளை பாத்துக்கிட்டு சொல்றாரு. காலையில நான் வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கும் போது பழனி கூட படிச்ச ஒரு புள்ளைய நான் பார்த்தேன். அவ மகன் அடுத்த வருஷம் காலேஜுக்கு போறானா, பழனிக்கு எத்தனை புள்ளைங்கன்னு என்கிட்ட கேட்டா, கல்யாணம் இன்னும் ஆகவே இல்லைன்னு சொன்னா சிரிக்கிறாப்பா. எம்புட்டு நாளைக்கு இன்னும் அவனை ஒத்தக்கட்டையாவே விட போறீங்களோ முத்து, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேணாமாப்பான்னு பாட்டி கேக்குறாங்க. நாமளா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம்னு சொல்றோம், மளிகை கடையில எடுபடி வேலை பாக்குறத விட்டுட்டு நாளைக்கே வீட்டுக்கு வர சொல்லுங்க, நாளைக்கே பொண்ணு பார்த்து வச்சு உடனே கல்யாணம் ஜாம் ஜாம்னு பண்ணி வைப்போம் அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. ஏண்டா அவன் தான் அவன் அக்காவை விட்டுட்டு வரவே மாட்டேங்கிறானே, இதோ இப்ப கூட கோமதி புருஷன் வந்து அவனுக்கு பொண்ணு பார்த்தாராம், இன்னும் கூட பாக்குறதுக்கு தயாராதான் இருக்காராம், நீங்க சம்மதிச்சீங்கன்னான்னு பாட்டி சொல்ல, என்ன என்னது என்ன ஆத்தா அவன் சொன்னா நீ கேட்டுட்டு வருவியா? என் தம்பிக்கு அவன் எப்படி ஆத்தா பொண்ணு பாப்பான்? அப்புறம் உலக்க மாதிரி தடிமர மாட்ட நாங்க எதுக்கு மூணு பேர் இங்க இருக்கோம் அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. ஏண்டா இப்படி புடிவாதம் புடிச்சா எப்படிடா அப்படின்னு பாட்டி கேட்க, புடிவாதம்லாம் இல்லம்மா, எங்க தம்பிக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்க நாங்க தயாரா இருக்கோம். அவன் நல்லா வாழணும்னு நினைக்கிறோம். அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் இங்க வந்தான்னா அவனுக்கு நல்லது, இல்லன்னா இப்படியே தனியாவே இருக்கட்டும், யாருக்கு என்ன வந்துச்சுன்னு அசால்ட்டா சொல்றாரு முத்துவேல். அவன் நல்லா இருக்கணும்னு முதல்ல அவன் நினைக்கணும் ஆத்தா. உன் அருமை மாவு வீட்டுக்கு எல்லாம் தூக்கிட்டு வருவான்ல, அப்ப அவனுக்கு சொல்லி புரிய வை. அண்ணன் வாண்ணன் போலான்னு சக்திவேல் சொல்ல முத்துவேல எழுந்திரிச்சிடுறாரு. பையன்கிட்ட வாடான்னு சொல்லிட்டு சக்திவேல் நடக்க, அம்மா வரமான்னு முத்துவேலும் நடக்கிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க அப்பத்தா, சித்தப்பாவுக்கு சீக்கிரமே நல்லபடியா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு குமரவேல் சொல்ல, உனக்கே நடந்தாலும் நடந்துரும் போல இருக்கு, என் புள்ள பழனிக்கு கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கையே எனக்கு போயிடுச்சுப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல ஒரு பார்வை பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு குமரவேல். கோமதி நெத்திய புடிச்சிட்டு பாண்டியனோட ஆஸ்தான சேர்ல அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. அத்தை மத்தியானம் வந்து உட்காந்தீங்க, இப்ப சாயந்தரமே ஆயிடுச்சு, எம்புட்டு நேரம் தான் இப்படியே இருக்க போறீங்க அப்படின்னு ராஜி கேட்க, ஏண்டி எம்புட்டு நேரம் வேணாலும் இருப்பேன், இருக்க கூடாதா அப்படின்னு கோமதி வெறுப்பா கேட்க, இப்ப எதுக்கு என் மேல கோவப்படுறீங்க அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. இதோ பாரு, இனிமே யாரும் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது சொல்லிட்டு என்ன கோமதி முகத்தை திருப்பிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜி நின்னுட்டு இருக்க மயிலு தயங்கினபடியே உள்ளர வர்றாங்க. மொத கேள்விய சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்தியான்னு தான் கேட்பாங்க. எப்படி சமாளிப்பேன்னு தயங்கி நின்னுட்டு இருக்க ராஜு அவங்கள பாத்துறாங்க. வாங்கக்கா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு ராஜு கேட்க, ஹம் அப்படின்னு தலையாட்டுறாங்க மயிலு. சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சான்னு ராஜு கேட்க, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுற மயிலு, சரி நான் பேக்கை உள்ளர வச்சுட்டு வந்துடுறேன்னு போறாங்க. மீனா வர்றாங்க. ஹேண்ட்பேக் தூக்கி டொப்புன்னு டீப்பாய் மேல போட்டுட்டு அப்பா அப்பா என்ன வேலைன்னு கைய புடிச்சிட்டு உட்கார்றாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் என்ன அக்கடான்னு உட்காரவே விடல ராஜி. இத பண்ணுங்க இத பண்ணுங்கன்னு வேலையா கொடுத்து சாகடிச்சிட்டாங்க அப்பா அப்படின்னு சலிச்சுக்கிற மீனா, அக்கா நீங்களும் எங்கேயோ போயிட்டு வந்திருப்பீங்க போல அப்படின்னு மயிலுக்கிட்ட கேக்குறாங்க. ஆமா சர்டிபிகேட் எடுக்க அம்மா வீட்டுக்குன்ற மாதிரி கைய மட்டும் காமிச்சிட்டு நிறுத்திக்கிறாங்க மயிலு. அம்புட்டு கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அந்த நம்ம வடக்கடை இருக்குல்ல ராஜி, அங்க போனேன். அங்க பார்த்தா வடை பஜ்ஜி போண்டா எல்லாமே காலி அப்படின்னு மீனா சொல்ல, அச்சச்சோ அப்படின்னு ராஜியும் ஃபீல் பண்றாங்க. எனக்கு அப்படியே ரொம்ப அப்செட்டா போச்சு அப்படிங்கிற மீனா அப்படியே ஒரே போஸ்ல உட்கார்ந்து இருக்க கோமதிய பார்த்துட்டு, ஹலோ மிஸ்ஸஸ் கோமதி பாண்டியன், என்ன சைலண்டா உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேட்க, அவங்க திரும்பி ராஜியை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு மறுபடியும் பழைய போஸ்லயே உட்கார்ந்துடுறாங்க. என்ன பிரச்சனைன்னு ராஜி கிட்ட கேக்குற மீனா, வடை வாங்கிட்டு வரலன்னு கோவமா அப்படின்னு கேட்க, என்ன என்னைய பார்த்தா வடைக்கு செத்தவ மாதிரி தெரியுதா அப்படின்னு கோமதி கத்துறாங்க. ராஜி அவங்கள பாத்துட்டு இருக்க, ம் புரிஞ்சிருச்சு, நீ சொன்னியே கதிர் மறுபடியும் வேலைக்கு போப் போறான்னு, அதான் அத்தை கோவமா இருக்காங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஏன் அதை மட்டும் தான் சொன்னாளா, இவ வேற எதுவும் சொல்லலையா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. வேறயா எதுவும் சொல்லலையே அப்படின்னு மீனா கேட்க, ஏண்டி இவ புருஷன் பண்ணுனதெல்லாம் நீ சொல்லலையா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லைன்ற மாதிரி ராஜு தலையாட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு மீனா கேட்க, ஓ அவனும் சொல்லலையா அப்படின்னு கோமதி ஏதோ உச்சி மாநாட்டு தீர்மானம் மாதிரி ரொம்ப முக்கியமா கேக்குறாங்க. எதுவும் சொல்லலையா அத்த, நீங்களே தெளிவா சொல்லுங்க என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க மீனா. கதிர் வேலைக்கு போறானே அவனை போகாதன்னு சொல்லுடான்னு உங்க மாமா சொன்னாரு, உடனே உன் புருஷன் அப்படியே பொறிஞ்சு தள்ளிட்டான் அப்படின்னு கோமதி சொல்ல, அம்புட்டு சீனெல்லாம் ஒண்ணும் இல்ல, மாமா நார்மலா தான் பேசினாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, என்னடி என்னடி நார்மலா பேசினாவ, இம்புட்டு நாளா அப்பாவை மரியாதையா பேசிக்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டான் அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படி என்ன பேசுனாங்க அப்படின்னு மீனா மெதுவா கேக்குறாங்க. என்ன பேசலன்னு கேளு, இப்ப கதிர வேலைக்கு போக வேணான்னு சொல்லுவீங்க, அப்புறம் ஓடி போய் கல்யாணம் பண்ணவன் தானே, எதுக்கு என்கிட்ட காசுக்கு வந்து நிக்கிறேன்னு சொல்லுவீங்க, அதுக்கு அவன் வேலைக்கு போறதுதான் சரின்னு சொல்றான். உங்க மாமா முகம் அப்படியே சுண்டக்கா மாதிரி சுருங்கி போச்சுங்கிறாங்க கோமதி. மாமா முகம் சுண்டக்கா மாதிரி சுருங்கி போனதெல்லாம் இருக்கட்டும் அத்த, ஆனா அவங்க கரெக்டா தானே சொல்லியிருக்காங்க, மாமா அப்படியெல்லாம் பேசக்கூடியவர் தானே அப்படின்னு மீனாவும் சொல்றாங்க. இதோ பாரு, அது கதிருக்கும் என் புருஷனுக்குமான பிரச்சனை, அதுல ஓ புருஷன் எதுக்குடி வந்து கருத்து சொல்லணும் அப்படின்னு கோமதி கேட்க, நீங்க தானே சொன்னீங்க மாமா ஏதோ அவங்க கிட்ட கேட்டிருக்காங்கன்னு, அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏய் அதோடெல்லாம் அவன் நிப்பாட்லடி, எங்கிட்ட சமையல் கட்டுல வச்சு தனியா வேற பேசினா, நீ என்னென்னமோ அவனுக்கு வாங்கி குடுக்கறியாமே, பேண்ட் சட்டை பர்சுன்னு தினம் ஒண்ணு வாங்கி குடுக்கறியாமே, ஆனா அவனால ஒரு புடவை கூட உனக்கு வாங்கி கொடுக்க முடியலையாமே அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்களா அப்படி சொன்னாங்க அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆமா, என் பொண்டாட்டிக்கு புடவை வாங்கி கொடுக்க அப்பா கிட்ட போய் காசு கேட்கணுமான்னு கேக்குறான் அப்படின்னு கோமதி சொல்ல, அவங்க அப்படிலாம் பேசக்கூடியவங்க இல்லையே, அவங்க என்ன மூட்ல இருந்தாங்கன்னு தெரியலையே அத்த, நான் பேசிக்கிறேங்கிறாங்க மீனா. உங்களுக்கெல்லாம் தெரியாது, பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பக்கம் சின்ன அம்மன் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்துல பதினஞ்சு சென்ட்டுக்கு நிலம் வாங்கினாரு உங்க மாமா. எதுக்கு நானும் அவரு துண்டு துண்டா வெட்டி அவிச்சு திங்கவா? இல்லையே, பிள்ளைங்களுக்காக தானே பண்ணியிருக்காரு. அத பத்தி எல்லாம் யாருமே யோசிக்கிறது கிடையாது. புடவை வாங்க காசு கொடுக்க மாட்டாரா உங்க மாமா சொல்லி காட்டுறான். ஏன் ஏன் எதுக்குன்னு நாலு கேள்வி கேட்கதானே செய்வாங்க, ஆனா காசு தரமாட்டேன்னு சொல்லியிருக்காரா அப்படின்னு கோமதி பொறிஞ்சு தள்ள, சரி விடுங்க பேசிக்கலாம் அப்படின்னு மீனா சமாதானப்படுத்துறாங்க. ஏய் என்னடி பேசுறது, ச்சே நல்லா இருந்த பசங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அப்படியே மாறிடுறாங்க மாறிடுறாங்க என்ன மாத்திடுறாளுங்க அப்படின்னு கோமதி சொல்ல, மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இல்ல புரியல, நீங்க என்ன ஏதோ சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ஏய் அவனுக்கு இம்புட்டு வாயெல்லாம் கிடையாதுமா, உன்னை பார்த்துதான் பேச கத்துக்கிட்டான், நீதான் என்னென்னமோ சொல்லி அவன் மனச கலைச்சு விட்டுட்ட அப்படின்னு கோமதி முட்டாள்தனமா சொல்ல, அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு ராஜு கொஞ்சம் வேகமா கேக்குறாங்க. ஏய் எனக்கு தெரியும்டி, இவதான் செந்தில அவங்க அப்பாவுக்கு எதிரா திருப்பி விட்டுருப்பா அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை இப்படி எல்லாம் அபாண்டமா பேசாதீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. திடீர்னு அவன் அப்பாவை எதிர்த்து பேசுறானா அதுக்கு யாரடி காரணமா இருக்க முடியும்? அதுவும் பண விஷயமெல்லாம் பேசுறானா நீதான் ஏதாவது சொல்லியிருப்ப அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அப்படின்னு ராஜு கூப்பிடுறாங்க. நல்லா இருக்கத்த, ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப இத்தனை நாளா நீங்க என்ன இம்புட்டு தான் புரிஞ்சு வச்சிருக்கீங்கல்ல, சந்தோஷங்கிற மீனா பேக் எடுத்துட்டு சட்டுன்னு உள்ளர போயிடுறாங்க. ராஜு அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனா பாவம் அத்த அப்படின்னு மயிலு சொல்ல, வாமா வா, என்ன சத்தமே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த, நீ ஒண்ணு பண்ணு, நீயும் உன் புருஷனை என் புருஷனுக்கு எதிரா திருப்பி விடு அப்படின்னு கோமதி சொல்ல, யாரு அவங்களையா மாமாவுக்கு எதிரா அப்படின்னு மயிலு கேக்குறாங்க. சொல்ல வந்ததை முழுசா சொல்லு அப்படின்னு கோமதி கத்த, அத்தை அவங்கெல்லாம் அவங்க அப்பாவுக்கு எதிரா திரும்பவே மாட்டாங்க. செத்த கோழி கவுந்து பறக்குதுன்னு மாமா சொன்னாங்கன்னா ஆமா ரெண்டும் பறக்குதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, ஓஹோ அப்ப நீ முயற்சி பண்ணி பாத்திருக்க, சரவணன் அவங்க அப்பாவுக்கு எதிரா திருப்பி விட நீ முயற்சி பண்ணி பாத்திருக்கிற அப்படித்தானேன்னு அதுல ஒரு குத்தம் கண்டுபிடிச்சு கேக்குறாங்க கோமதி. ஐயோ அப்படின்னு மயிலு பதற, ஐயோ எங்க இருந்துடி நீங்க எல்லாம் வந்தீங்க, குடும்பத்தை கலைங்கன்னு சொல்லி உங்க வீட்டுல இருந்து அனுப்பி வச்சாங்களோ அப்படின்னு கோமதி கேட்க, அப்படி சொல்லல அப்படின்னு மயிலு பதட்டமா சொல்ல, இதோ பாரு யார நம்புறதுன்னே தெரியல, ஐயோ நான் வேற வெள்ளந்தியா உங்களெல்லாம் நம்பி பேசுறேனே, நீங்க மனசுக்குள்ள ஆயிரம் திட்டம் போடுறீங்க, குடும்பத்தை பிள்ளைங்களை பிரிக்க பாக்குறீங்க அப்படின்னு கோமதி சொல்ல மயிலும் அங்க இருந்து அழுதுகிட்டே உள்ளர போயிடுறாங்க. அக்கா அப்படின்னு அவங்கள பார்த்து பதற ராஜு, அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு கேட்க, நீயே சொல்லு, அவன் பேசுனது தப்பு தானே, அவன் பேசும்போது நீ அங்கதானே இருந்த அப்படின்னு கோமதி கேட்க, அதுல என்ன தப்பு இருக்கு, மாமா கடையில முழு நேரமா வேலை பாக்குறாங்க, வேற எங்க போய் அந்த வேலையை பார்த்தாலும் பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ சம்பளம் கிடைக்கும். ஆனா செந்தில் மாமாவுக்கு சம்பளமே கிடையாது. ஏதாவது பொருள் வாங்கணும்னா உடனே அவங்க அப்பா கிட்ட தானே பணம் கேட்கணும், கஷ்டம் தானே அத்தை. சரி அதை விடுங்க, மீனாக்காவை பார்த்தா உங்களுக்கு தூண்டி விடுற மாதிரியா தெரியுது? செந்தில் மாமாவுக்கே தோணி மாமா கிட்ட பேசியிருக்க கூடாதா என்ன? அப்பாங்கிற உரிமையில பேசுனதா கூட எடுத்துக்கலாம் இல்லத்த, அதுக்கு எதுக்கு உங்களுக்கு எம்புட்டு கோவம் வருது அப்படின்னு ராஜு கேட்க, ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல விஷயம், மீனாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டேன், ஏன் மயிலுக்கு எதுவும் வாங்கல அப்படின்னு கோமதி ராஜு கிட்ட கே மயிலக்கா நீங்க கேட்டதுக்கு தான் பதில் சொன்னாங்க, அதுக்கும் நீங்க சுள்ளுன்னு விழறீங்க அப்படின்னு ராஜு சொல்ல பட்டுன்னு எந்திரிக்கிற கோமதி, நம்ப முடியாதுடி, உங்க மூணு பேரையும் நம்பவே முடியாது. கோலம் போடும்போது துணி துவைக்கும் போது தனியா தனியா நின்னு பேசுறீங்கல்ல, குடும்பத்தை பிரிக்க தானே திட்டம் போடுறீங்க அப்படின்னு கோமதி பேசுறாங்க. அத்தை நீங்க கோவத்துல என்னென்னமோ பேசுறீங்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் சும்மா இருடி, நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி கதிர் வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ராஜுகிட்ட பாயிறாங்க கோமதி. அவ்வளவுதானா, கதிர் மாமாவை எதிர்த்து பேசுனதுக்கு நான் தான் காரணம்னு என் மேல பழி போடுங்களேன் அப்படின்னு ராஜு சொல்ல, பாத்துக்கிறேன்டி, உங்க எல்லாரையும் பாத்துக்கிறேன், இனிமே கண்ணே மணியேன்னு உங்களை கொஞ்சம் போறது இல்ல, இனிமேதான் இந்த கோமதி யாருன்னு தெரிய போகுது, தள்ளுடி நகரிய வழிய விட்டு அப்படின்னு புடவை முந்தானிய உதறிக்கிட்டு உள்ளர போறாங்க கோமதி. நைட் ஆகுது. கிச்சன்ல கோமதி கன்னத்துல கை வச்சுட்டு நிக்க மத்த மூணு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அரசி உள்ளர வர்றாங்க. கிச்சன்ல ஸ்டவ் முன்னாடி நிக்கிற கோமதியை ஒரு பார்வை பார்த்துட்டு, கிச்சன்ல யாருமே இல்லைன்னு நினைச்சேன், எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? நீங்க நாலு பேரும் ஒன்னா இருந்தா பேசிக்கிட்டே தானே இருப்பீங்க, இன்னைக்கு என்ன அப்படியே சைலண்டா இருக்கீங்க, மௌன விரதமா நாலு பேருமே வா அப்படின்னு அரசி கேட்டுட்டு இருக்க எல்லாரும் அரசியை அப்பப்போ பாத்துட்டு வேலையை பாக்குறாங்க. திங்க தானே வந்த, வந்த வேலையை பாத்துக்கிட்டு கிளம்புங்கிறாங்க கோமதி. ஆ நீ பேசிட்ட, அப்ப நீங்க மௌன விரதம் இல்ல, ஏதாவது உங்க நாலு பேருக்கும் சண்டையா அப்படின்னு அரசி கேட்க, ஏய் இப்ப போறியா இல்ல கரண்டில சூடு வைக்கவா அப்படின்னு கோமதி தோசை கரண்டிய தூக்க, நீ உக்கிரமா இருக்கத பார்த்தா ஏதோ சம்பவம் நடந்திருக்கு, மீனா நீ என்னாச்சு அண்ணி கேக்குறேன்ல சொல்லுங்க நீ அப்படின்னு அரசி கேட்க, என்கிட்ட எல்லாம் பேசாதம்மா, அப்புறம் உனக்கும் என்னை மாதிரியே வாய் வந்துடும், நான் எதையாவது சொல்லி உன் மனச கலைச்சு விட்டுருவேன், இந்த வீட்டுக்கு எதிரா உன்னை தூண்டி விட்டுருவேன், என்கிட்ட எதுவும் பேசாத அப்படின்னு எல்லா வெடியையும் திருப்பி வீசுறாங்க மீனா.
என்ன சம்பந்தமே இல்லாம பேசுறீங்களே மயிலண்ணி, நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு அரசி கேட்க, எனக்கு அடுத்தவங்க மனச கலைக்கிற அளவுக்கெல்லாம் திறமை இல்ல, ஆனா நான் முயற்சியாவது பண்ணிடுவேன், என்கிட்ட எல்லாம் பேசாத அரசி அப்படின்னு மயிலு சொல்லிட்டு வேலையை பாக்குறாங்க. ராஜி அண்ணி அப்படின்னு அரசி கூப்பிட, வேண்டாம் அரசி, நானும் குடும்பத்தை பிரிக்க திட்டம் போடுறேன் அப்படின்னு ராஜி சொல்ல, சதிகாரங்க கூட எல்லாம் சேராத அரசி, முதல்ல கிளம்பி போன மீனா சொல்றாங்க. ஏய் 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 இத பாருடி, ரொம்ப ஓவரா நாடகம் போட்டுட்டு இருக்காதீங்கடி, இத பாருடி, நீ சதிகாரி நான் எப்ப சொன்னேன்னு கோமதி கேக்குறாங்க. சொன்னீங்களே, அதான் அப்ப சொன்னீங்களே அத்த அப்படின்னு மீனா வெடிக்க, அது ஏதோ கோவத்துல சொல்லியிருக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. என்னத்த பெரிய கோவம், கோவம் வந்தா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா அப்படின்னு மீனா கேட்க, இதுவரையிலும் அமைதியா இருந்த பையன் அவங்க அப்பாவை எதிர்த்து பேசினா எனக்கு கோவம் வராதான்னு கோமதி கேக்குறாங்க. இம்புட்டு நாளா உங்க பையன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது பண்ணா அப்ப என்கிட்ட வந்து கேட்டிருக்கீங்களா? நீ தூண்டி விட்டுதான் இப்படிதான் பண்றானான்னு வந்து என்கிட்ட கேட்டீங்களா? இல்ல இல்ல, இப்ப உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணதும் பழிய தூக்கி எங்க மேல போட்டுருவீங்க, நல்லா இருக்கு அத்த உங்க நியாயம் அப்படின்னு கோபமும் அழுகையுமா சொல்றாங்க மீனா. உன்னை சொல்லுடி, உன் புருஷன் முகம் வாடி இருந்தா நீ பொறுத்துக்குவியா அப்படின்னு கோமதி கேட்க, பொறுத்துக்க மாட்டேன்தான், அதுக்குன்னு உங்களை மாதிரி நான் எல்லாரையும் குற்றவாளி ஆக்க மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் நான் எங்கடி எல்லாரையும் குற்றவாளி ஆக்குனேன் அப்படின்னு கோமதி சொல்ல, நீங்க ஆக்குனீங்களே அத்த, மீனா பாவம்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்கு படபடன்னு என்னென்னமோ பேசிட்டீங்க அப்படின்னு மயிலு சொல்றாங்க. அம்மா என்னம்மா என்னென்னமோ சொல்றாங்க, அப்படி எல்லாமா நீ பேசுனேன்னு அரசி கேக்குறாங்க. அடடா வாடி, நீ என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு கோமதி சொல்ல, நான் ஒண்ணும் உங்க கூட சண்டைக்கு வரல அத்த, எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது, நான் இந்த வீட்டுக்கு வந்த அன்னைக்கே கதிர மாமா வீட்டை விட்டு அனுப்புனாரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு யாரடி காரணங்கிற கேக்குறாங்க கோமதி. ஆ நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுதான் காரணம், மாமா கதிரை வீட்டை விட்டு அனுப்புனது நான் ஒண்ணும் சும்மா இல்லையே, கதிர் வீட்டுக்கு வர்றதுக்கு முதல்ல ஸ்டெப் எடுத்ததே நான் தான் அப்படின்னு மீனா சொல்ல ராஜு திகைச்சு போய் பாக்குறாங்க. ஆமா பெரிய சாதனை பண்ணிட்டான்ற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க கோமதி. மீனா வெறிச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.